Hello hello test. தும் தும் ஹலோ.
வச்சுட்டேளா? இப்ப வந்து யாரு என்னன்னே கேட்க மாட்டேங்கிய. இந்த மகிடாசுரன் தவம் இருக்க, அவன் செய்யக்கூடிய தவத்தை என் ஆண்டவனாகிய சிவபெருமான் ஒரு நாள் ஆடார கைலாசம் இன்னைக்கு கிடுகிடு கிடுகிடுன்னு அசையுது.
தவை இருக்க, தவத்தை சிவபெருமான் கிடு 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 கிடுன்னு அசைக்கிறதம்மா.
அப்பாதானே பகவானே பகவான்
பகவானே பகவானே பகவானே, யோட வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ, அடே அதானே பகவானே பகவானே பகவானே, அருமையோட வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ வார்த்தை கேளோ.
அருமையோட வார்த்தை கேளோ வார். என்ன இன்னைக்கு ஒரு வடியா இருக்கு கைலாசம்.
என்னையா இந்த காரணம் இப்படி இருக்கு கைலாசம்?
நேற்று வேற லெவல், நைட்டு வேற லெவல்.
சரி, ஆமா வேற லெவலு.
இப்போ எல்லாம் ஊர் சுத்த போயிட்டாங்க.
சரி, ஆமா.
இப்போ வரும், நீங்கள் ஒத்தையில இருங்க கொஞ்ச நேரம். இந்த அம்மா பார்வதி பகவான்கிட்ட சொல்றா,
என்ன சொல்லுகிறா தாய்?
நீங்க போய் பார்க்க போற பகவான், நானே அங்க வாரேன்.
சரி, முடியலையே.
வேண்டாம் பார்வதி, நான் மட்டும் போய் வரம் கொடுத்துட்டு வாரேன்.
என்ன பார்வதி? சரி, எங்கும்மா வருகிறா?
ஏன் ஆண்டவர் எங்கே வருகிறார்? கைலாசம் தான் கடந்து கருணை சங்கலை வாழ விட்டார்.
அடே
மெய்பாளா மைபாளா நேரங்கல்லால் ஒரு சுனாயா இருட்டு நாட்டு கடலு விட்டு ஏக போக வட்டேனமா ஓசராச நாடு வீட்டு புகழ்பெரிய வட்டேனமா.
அப்படி போடு.
அடே அங்கிருந்த பயணம்
பயணமாகி ரெண்டு பயணமாகி
அங்கிருந்த பயணமா ஆறாரே பகவானோ.
வானோ போடு.
ஏ அங்கிருந்து பயணமாகி
ஓ ஓ
ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ வருகிறாரே பகவானோ.
பயணமாகி ஆடோ ஏ ஆ.
ஏ அடே
ஆண்டவன் பகவானால் வரங்கொடுக்க வருகிறார்.
சரி.
அப்போ மச்சரிசி வனத்திலை இந்த மகிடனுடைய தவத்தருகிலை இவனை எப்படி அழைப்பது?
மச்சரிசி வனமதுல. சரி. எப்படி எப்படி அழைப்பது நம்ம?
மானிடா என்று அழைப்பரா,
மானிடா என்று சொல்லி அழைப்பதாக?
தவ யோகி என்று அழைப்பரா,
ஆமா, தவயோகின்னு என்று அழைச்சோம்னு சொன்னா நேத்து தவம் இருந்தவங்களும் வந்துருவாங்க, போன வருஷம் தவம் இருந்தவங்களும் வந்துருவாங்க.
மகிடா சூரா என்று அழைப்பரா?
சரி.
எப்படி அழைப்பது?
எப்படி எப்படி அழைப்பது?
அரடை மகிடாசுரா,
ஏய் மகிடாசூரா,
கம்பத்தை விட்டு கீழிறங்கி வாடா என்று
கம்பம் விட்டு கீழிறங்கி வா என்றா.
ஆண்டவன் சொன்ன உடனே இறங்கிறானா?
இறங்கக்கூடியவனாவன்.
எப்படி இறங்குவா?
ஆமா.
12 வருஷம் தவறு இருந்திருக்கும், இன்னும் மறுபடி தாரமணி ஏமாத்திட்டா.
சரி. ஆமா, பகவான் இறங்க சொன்னோன்னு நம்ம இறங்கணும்னு சொன்னா பகவானி தவறு இருந்தது கணக்கு கிடையாது, இன்னொரு ஒரு 12 வருஷம் இருந்து சொல்லி போடுவாரு.
அதான் அதனால ஆண்டவன் பகவானை பார்த்து கம்பத்தை விட்டு இறங்க வேணுமே, ஆனால் எனக்கு ஒரு சத்தியம்.
சரி. ஆமோ ஆமம்மா. என்ன என்ன சொல்லுகின்றார்கள்? என்ன என்ன சத்தியம் ஐயா?
உன்னாணை என்ன ஆணை என்ன
நாணை என்னாணையே ஆணையே வள்மேல் தன்னாணை
என்ன உமையவள் மேல் தன்னா
ஏ ஒன்னானே என்னானே என்னோனை
தன்னாணையே என்னாணை என்னாணையே அந்த உமையவள் மேல் தன்னாணை தன்னாணையே.
என்ன ஆணை ஓ ஓ
ஏ ஏ
போட் போன்
ஆ.
உன்னாணை என்ன ஆணை உமையவள் மேல் தன்னாணை.
சரி. உமையவள் மேல் தன்னாணை அல்லவா?
உன் மேல ஒரு சத்தியம்,
ஆமா, என் மேல ஒரு சத்தியம், என் பொண்டாட்டி மேல ஒரு சத்தியம் அப்பா.
என் வீட்டுக்காரி மேல ஒரு சத்தியம், அவ்வளவுதானே.
சரி.
நீ கேட்டதெல்லாம் தாரம்பா.
ஆமா, தருகிறேனப்பா தருகிறேனப்பா.
பிடிச்சாலும் பிடிக்கணும் புளிய மரத்தை.
ஆமா, நீ என்ன வரம் கேட்டாலும் நான் உனக்கு தரேன் ஐயா.
அதான் மூன்று நேரம் சுற்றி வந்தேன் முக்காலும் தண்ட
சரி.
ஏ முக்காலும் தண்டனிட்டான்
நீட்டான், நான்கு தரம் சுற்றி வந்தேன் நாற்காலும் தண்ட நீட்டான்,
அவன் நாற்காலோ தண்டனிட்டான்.
ஐந்து நேரம்
ரேற சுற்றி வந்து சுற்றி வந்து வந்து நினைத்தோ தண்டனிட்டான் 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 தண்டனிட்டான்
சுற்றியவன் அடிபணிந்தோர் அவன் அடிபணிந்தோ தண்ட நீட்டான்.
ஏ
போடு.
ஓ
ஐந்து தரம் சுற்றி வந்தே சுற்றி வந்தே
ஆ சுற்றி வந்து தண்டனிட்டான் தண்டனிட்டான்.
அடிபடி தண்டானேட்டா தண்டானேட்டா.
ஏ அடே
ஐயா ஆண்டவனே பகவான்
போட் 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 போட்.
வாணை
அடியனோட வார்
வார்த்தை கேளும்
எனக்கு வரங்களுமைவே
வேணுமையோ
என்ற மகிடாசுரனான
கேண்டவரோ
என்ன என்ன கேட்பாள்,
தானானால் என்ன கேட்டானானால் மகிடாசுரே
என்ன என்ன ஏற்ற பாவி மகிடாசோ.
ஏ என்ன யாரு கேப்பானானோ
பாவி என்ன ஏது கேட்டானானா ஏ ஏச்ச பாவி மகிடாசுரே.
கேப்பானானோ ஏ
ஏ ஆமையா
இந்த மகிடாசுரனுக்கு சேட்டையை பத்தியா?
அப்படி
அது அங்க இருக்க யார்கிட்ட 1 2 3 இதோட நாலாவது.
சரி கிடையாது.
அதனால அவன் பார்த்த உடனே ஆயப்பா உனக்கு என்ன நோக்கி 12 வருஷம் நீ தவறுந்திருக்க.
சரி, என்ன செய்கிறார்கள் பாருங்கோ. ஆமா, உனக்கு என்ன வரமப்பா வேணும்?
ஐயா ஆண்டவனை,
ஐயா பகவான கரக்கண்டர பரமசிவன.
நான் உங்ககிட்ட வேற என்னத்தை கேட்டுற போறேன்?
சரி, ஆமா, சொத்து சுகம்லாம் என்கிட்ட ஏக போகமா இருக்குப்பா.
சொத்து சுகமா இல்லையா குட்டியா?
சரி,
அதான் அதனால அப்படியெல்லாம் எனக்கு வேண்டாம் ஆண்டவனை.
ஆமோ ஆமம்மா. சரி,
நான் கேட்கக்கூடிய வரத்தை உங்ககிட்ட என்னத்தை கேட்டுருவேன்?
என்ன கேட்கிறாரு பாருங்க.
எனக்கு ஆனாலும் அழிவோவேன்,
அழிவோ வேண்டாம்
எனக்கு ஆயுரே தசாகுவேன்,
சாவு வேண்டாம்
நான் இருட்டுக்கையும் சாகவா,
சாக மாட்டே சாக மாட்டே
நம் பகலிலையும் சாகவா, இப்பேற்பட்ட வரங்களும் இப்பேற்பட்ட வரங்களும்
வரங்களுமே
எந்த வேணும் ஐயா.
வேணும் ஐயா. போடு
எப்பேற்பட்ட வரங்களுமே
ஐயா இப்பேற்பட்ட வரங்களுமே எந்தனுக்கே வேணும் ஐயா.
வரங்களுமே ஐயா. ஏ
அடே
6 லட்சம் ஆண்கள் வந்தாலும் என்னை அசைக்கப்படாது.
ஆமா ஆமா, 6 லட்சம் ஆண்கள் வந்தாலும் என்ன அசைக்க கூடாதப்பா.
வீட்டுக்குள்ள இருந்து என்னை யாரும் கொல்லப்படாது.
ஆமா, வீட்டுக்குள்ளே என் உசுறு போகக்கூடாது, அந்த வீதியிலே என் உசுறு போகக்கூடாது.
மழை வந்தா நனையப்படாது.
ஆமா, வெயில் அடிச்சா காயக்கூடாது.
அப்படியே என் ஜரசு அறுக்க அறுக்க முளைக்கணும்.
சரி, ஆமா, அறுக்க அறுக்க என் தலை முளைச்சுக்கிட்டே இருக்கணுமப்பா.
வெட்டினாலும் சாகக்கூடாது, குத்துனாலும் சாகக்கூடாது.
அதான்
ஆமாம்,
வாங்கி கத்துனாலும் சாகக்கூடாது, கத்தாம இருந்தாலும் சாகக்கூடாது.
வெடி போட்டாலும் சாகக்கூடாது.
சரி, ஆமா, எப்படியுமே சாகக்கூடாது.
ஆமா, காலில் விழுந்துடக்கூடாது, அது வேற. அப்படியே அதனால நீ கேட்ட கேட்ட வரமெல்லாம் உனக்கு தாரேனடா என்று என் ஆண்டவன் சிவபெருமான் சொன்ன உடனே, ஏ வாடா மகிடாசூர
ஆமா ஆமோ ஆமம்மா. தாரனடா மகிடா. சொன்ன பொழுது
சோரா சொல்ல கேளு அழிவும் இல்லை சாவும் இல்லை சாக மாட்டாயே சாக மாட்டாயே.
வார்த்தை ஒன்று சொல்ல ஆனாலும் அழிவுமே ஆயுரத்தால் சாகு, இருட்டுக்கையும் சாகவா பகலிலையும் சாகவா.
அப்பேற்பட்ட வரங்களை அப்பேற்பட்ட வரங்களை உந்தனைக்கு தந்தேனப்பா.
எல்லாம் வரங்களெல்லாம் தந்தேனடா.
அப்பேற்பட்ட வரங்கள் எல்லாம்
அப்பேற்பட்ட வரங்களெல்லாம் உந்தனுக்கு தந்தேன் ஐயா.
ஓ ஓ ஓ.
அப்படி
தெய்வலோகத்துக்கு வாரான்.
சரி, நம்ம தெய்வலோகத்திற்கு வந்து என்ன செய்கிறான்?
அங்க என்ன, அதாவது ஆண்டவங்கிட்ட வாங்கிட்டு வந்தான் பார்த்தீங்களா நவக்கிரகங்கள்.
ஆமா, நவக்கிரகங்கள்.
சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், வியாழன், சந்திரன்.
சரி.
அதாவது இப்போ வந்து ராகு கேது ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிடணும்.
ஆமா. சரி.
9 நவக்கிரகங்கள்.
9 நவக்கிரகங்கள் அல்லவா?
அதற்கு மேல் அமைத்தான் ஒரு ரத்தின சிம்மாசனம்.
ஆமா, ரத்தின சிம்மாசனத்தை அமைக்கிறான் தாயி.
ஆமா,
சரி
போகும்போதே 9 கிரகத்தையும் ஒவ்வொரு மிதி மிதிச்சுட்டு தான் போவான். குப்புற போட்டு மிதிக்கான்.
அதான்.
ஆமாம், சனி பகவானை மட்டும் மல்லாக்க போட்டிருக்கான்.
ஏன்னா அவனுக்கு வந்து தான்கிற அவர அகராதி
அவரை மிதிச்சவன இப்படி ஏற்று பார்ப்பார்களா, அதுக்காண்டி மல்லாக்க போட்டிருக்கான் அவரை.
அப்படியா அந்த கௌரவம், அந்த கெத்து
சரி சரி
சனி பிடிச்சா விட மாட்டாங்களா?
அப்படி என்ன?
அம்மா
அப்போ மகடாசுரனுக்கு பிடிக்குமா?
அம்மா பிடிக்கும்ல, சனி பிடிக்க போய் தானே அவன் தலையா இருக்கா.
அதான். ஓஹோ, இப்படி போகுதோ.
அம்மா
அதனால 9 கிரகங்களையும் அடிக்கல்லாக போட்டு
சரி. படிக்கல்லாக அமைத்து
அதன் மேல் ரத்தின சிம்மாசனம் அமைத்து
சிம்மாசனத்தை அமைத்து எப்பா ஏம்மா கூப்பிட்டேலா?
தேவர்களை ஐயா கூட்டேளா, இதை எடுத்து கழுத்தப்பா, கழுத்துல நான் தரம் போடு, பெரிய மாட்டு வடம்.
சரி. அம்மா, இந்த மாட்டு வடத்தை இந்த பூணூல கலத்தணும்னு சொன்னா எங்க மார்பகமே வெறிச்சோடி இருக்குமன மன்னவன.
சரி, இந்தா பெரிய வடம் தாரம் போட்டுக்க.
அப்பா பூணூல கலத்த சொல்லி போட சொல்லுறான் மாட்டு வடம்.
அதான் அவங்களுக்கு பிடிக்குமா?
சரி, நல்லா இருக்குமா?
பூநூலையும் கலத்து அந்த கொட்டையும் கலத்து உத்தராட்ச கொட்டை போட்டிருக்கல.
ருத்ராட்ச கொட்டையா? சரி,
அதை கழுத்துனா இருமல் போயிடும்.
அப்படி.
அப்படியா சிலர் போட்டுப்பாங்க தெரியுமா?
சரி,
அம்மா.
அதனாலே தேவர்களை எப்படி இடுக்கம் செய்தான்?
எப்படி அம்மா செய்கிறான்?
தேவர்களை ஓரோலை கலட்ட சொல்லி ஓட சொன்னார் மாட்டு வேண்டாம்.
எப்பா
ஏ போட சொன்னார் மாட்டு வாடம்.
மறுகோணத்தை சுமக்க சொல்லி மறுவேன்களை அருந்த சொன்னார்.
அங்க மதுவி கல்லை அருந்த சொன்னார்.
அவன் மறுகோணத்தை
அடத்தை சுமக்க சொல்லி சொல்லி
சுமக்க மதுமாமிசோந்திங்க
ஆதீங்க சொன்னார்.
ஏ மதுகோணத்தை சுமக்க சொல்லி
போடுறாசா அங்கே மதுபாமிசோ
சுமக்க சொல்லி
மதுபாமிதோ நீங்க ஏ ஆ
திங்க சொன்னார்.
கரைவாட்டை சுட்டு வைத்து கள்ளாராயம் குடிக்க சொன்னார்.
ஏ கள்ளதையும் குடிக்க சொன்னார்.
செங்காளையும் சுட்டு வைத்து சாராயத்தை குடிக்க சொன்னார்.
அவன் சாராயத்தை குடிக்க சொன்னார்.
குட்ட கூட வெட்ட
வெட்ட சொல்லி வெட்ட சொல்லி சொல்லி
வெட்ட சொல் கொண்டு வாழ தலையாரி
தலையதில தலையதிலே
அவன் கொண்டு வாழ தலையாரியில தலை
தலையதிலே தலையதிலே அடே
வெட்ட சொல்லி சொல்லி
இட்டே சொல்லி
அவன் கொண்டு போன தலையதிலே தலையதிலே.
கொண்டு வா தலையதில தலையதிலே.
ஏ போடுராசா.
ஏ ஆ.
கருவாட்டுக்கு வச்சு கருவாட்டை அப்படியே சுட்டு கள்ளு குடிக்கணும்.
சரி. அம்மா ஆமா, கருவாட்டை சுட்டு கல்ல குடிக்க சொல்லுதான்.
ஆமாம், மீன் சுட்டு வச்சு சாராயம்.
சரி. அம்மா என்னையா வீடு கட்ட போறீங்களா? ஏய்.
அதான் சங்கலை இந்த செங்கல் விலைக்கு வாங்கியிருக்கு, அள்ளி கடத்தில.
சரி. அம்மா சரி.
அதனால அது மட்டுமா, அவன் கோட்டையில சுதி மதியோடு
அப்படி என்ன என்ன என்ன? சரி. ஆமா, சுதி மதியோடு மகிடனோட கோட்டையில.
எல்லாத்துக்கும் கால்கள் ரெண்டு.
சரி.
மகிடா அசுரனுக்கு கால் ரெண்டு காலம்.
என்ன என்ன என்ன? ஓ, காலம்னு ரெண்டு. அவனுக்கு என்ன என்ன காலம் தாய்?
ஒரு வருஷம்னா எத்தனை வருடம்?
ஆமா, ஒரு வருஷம்னு சொன்னோம்னு சொன்னா மொத்தம் 12-15 மாசம் கிடக்கு.
எத்தனை? 12.
ஓ, 12 மாசம் இருக்கு.
ஆமா, 6 மாசம் ஒரே தூக்கம்.
சரி. ஆமா, 6 மாசம். ஆமா, 6 மாசம் ஒரே முழிப்பு.
முழிப்புன்னா அந்த 6 மாசம் முழிப்பு இருக்கம்ல, அப்ப எது வேணுமோ வயிற்றுக்கு நல்லா பொங்க பிடிச்சிருவான்.
சரி. ஆமா. சரி. ஆமா, அந்த 6 மாசம் முழிப்பு இருக்க வருஷம் 6 மாசம் பூரா நல்ல மொங்க சாப்பிட்டு.
அடுத்து
தண்ணியை ஊற்றி மண்ணை குழச்சி போட்டாலும் சரிதான்,
சரி.
அப்படியே
அவன் பாடு பிச்சு வச்சு வாங்கிடுவான்.
சாப்பிட்டுருவான்.
அதானே.
சரி.
சரி,
இது நல்லா இருக்குதா? சரி.
இது என்ன குட்டேவா?
Thank you.
சரி, பிடிச்ச பொருளா?
சரி. அம்மா
அப்படி இருக்கும் போது அதற்கு அடுத்தபடியாகவே ஆனாமல் villisai குழுவினர்களை பாராட்டி.
இருக்கக்கூடிய வேலையில ஆமோ ஆமம்மா. சரி.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
எங்க இருந்து வந்திருக்கிறோமா? சரி.
அதாவது எங்கிருந்து இங்கே வந்திருக்கோம்?
என்ன? எங்க இருந்து எங்க இருந்து?
இது எந்த ஊரு?
எந்த ஊரு எந்த ஊரு?
அதாவது இந்த குவலயமல் ஒரு சாமி, 2 சாமி, 3 சாமி இல்லை, 6 சாமி.
என்ன அவர்கள்? ஆமா, 6 பேஸ்.
நம்ம தம்பி, நம்ம தம்பி.
ஆமா.
அப்படியா?
ஏன் தம்பி?
சரி.
நான் அப்படி சொல்ல முடியாதுல்ல,
நீ அண்ணன்னு சொல்லு.
கிடையாது கிடையாது.
அதுதான் அப்புறம் அட்டி விட்டுருவாரு.
அம்மா. சரி.
ஆறுமுகசாமி என்னார் அவர்கள் என்ன வச்சிருக்காங்க?
அவர்களும் என்னம்மா வைத்திருக்கிறார்கள்?
யாழி டிவி.
ஆமா, YalYTV owner அல்லவா?
அன்னார் அவர்கள் நாங்கள் தேடி தவிச்சோம், நேற்று பிள்ளைகளுக்கு சொல்லாமே வந்துட்டாங்க.
சரி சரி. வந்துட்டாங்க வந்துட்டாங்க அல்லவா?
அதுதான் அழகு.
சரி.
ஆகையினாலை அன்னார் அவர்கள் 100 ரூபாயை கொண்டு வந்து எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம்.
ஆமோ ஆமம்மா. சரி. அம்மா ஆமா.
அண்ணன் கேட்டு ஒரு ரூபா வாங்கினாலும் 1 கோடிக்கு சமம்மா.
சரி, உண்மைக்குமே. அதனால இவர்கள் குடும்பங்குல கோத்திரங்கள் செய்து வரக்கூடிய தொழில்களும் எப்படி எப்படியா வாழ வேண்டும்?
சரி. வழி வழி வம்சங்களும் தொழில்களும் எப்படி எப்படி அம்மா வாழ வேண்டும்?
அந்த பத்திரகாளி கிருபையா ஆரகையிலை போல வாழ
கிருபையாளை வாழ வேண்டும்.
அந்த முத்தாரமான் கிருபை,
கிருபையாளை ரமன் கிருபையாளை
முத்தாரமான் கிருபை அவர்கள் முடி சூடி வாழவே.
வாழ வேண்டும்.
ஓ
போடு
முத்தாரம்ம கெருபையாலே கெருபையாலே
குலசை முத்தாரம்மன் கிருபையாளே அவர்கள் வாழ வேண்டும் 100 கோடி. ஏ ஆமையா
ஆள் போலே தாந்தையளை
நாளாய்த்து
அருகரு போல் வேர்
வேர்கள் ஊன்றி
மூங்கில் போல பண்ணை
பண்ணை வைத்து
முடி சூடி வாழ
வாழ வேண்டும்.
போட் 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 போட்.
ஏ வாழையாக லையாக
வாழையடி அம்மா வாழையா வளர வேணும்.
ஓ அவர் குடும்பம்
ஏ வாழையடி வாழையாக
அண்ணா வாழையாக.
போட் போட் ஐயா வளர வேணும் அவர் குடும்பம்.
அத்தா.